ஆன்மீக தேடல்ல நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆடி மாதத்துல ஒவ்வொரு அம்மனோட வரலாறு பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஆடி 20. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அம்மனோட பெயர் திருவொற்றியூர் வடிவுடை நாயகியை பற்றி பார்க்க போறோம். இறைவியாரோட திருப்பெயர் திரிபுர சுந்தரி, வடிவுடை அம்மை, வடிவுடை மாணிக்கம். இறைவியை பத்தி பார்க்கும்போது இறைவரையும் சேர்த்து பார்த்துடலாம். இவரோட திருப்பெயர் ஆதிபுரீஸ்வரர், புற்றிடம் கொண்டார், படம்பக்கநாதர், எழுத்தறியும் பெருமாள், தியாகேசர், ஆனந்த தியாகர். தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், நந்தி தீர்த்தம். தலமரம் அத்திமரம், மகிழ மரம். வழிபட்டவங்க சம்பந்தர், அப்பர், சுந்தரர், கபிலதேவ நாயனார், பரணதேவ நாயனார், பட்டினத்து பிள்ளையார், நம்பியாண்டார் நம்பி, சேக்கிழார், ஐயடிகள் காடவர்கோன், முசுகுந்தன், பிரம்மன், திருமால், நந்திதேவர், சந்திரன், வால்மீகி முனிவர், 27 நட்சத்திரங்கள் முதலியவங்க வழிபட்டிருக்காங்க. முன்னொரு காலத்துல பூமியில பிரளயம் ஏற்பட்டது. பிரளயத்துக்கு அப்புறமா புதுசா உலகத்தை படைக்கணும்னு பிரம்மா வழிபட்டப்போ சிவபெருமான் தன்னோட சக்தியால வெப்பத்தை உண்டாக்கி அந்த வெப்பத்தால பிரளய நீரை ஒற்றி எடுத்தாரு. அந்த வெப்ப கோல வடிவத்திலிருந்து ஒரு மகிழ மரத்தடியில சிவலிங்கம் சுயம்புவா தோன்றினது. பிரளயத்துக்கு அப்புறமா தோன்றின முதல் சுயம்பு சிவலிங்கம் ஆனதுனால இந்த தலை இறைவன் ஆதிபுரீஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. உபமன்யு முனிவர்கிட்ட சிவ தீட்சை பெற்று தம்மை வழிபட்ட வாசுகிய தன்னோட திருமேனியில இறைவன் ஐக்கியம் செஞ்சு கொண்டதுனால படம் பக்கநாதர் அப்படின்ற திருநாமத்தையும் பெற்றாரு. அந்த பாம்போட வடிவத்தை, அதாவது சுவட இறைவனோட திருமேனியில இன்னைக்கும் நம்ம பார்க்கலாம். ஒரு காலத்துல திருத்தலங்கள் உட்பட எல்லா ஊர்களையும் இறை, அதாவது வரி விதித்து அரசன் சுற்றோலை அனுப்பியப்போ அரசனுக்கும் ஓலை நாயகத்திற்கும் தெரியாதபடி இறைவனோட அருளால ஓலையில வரி பிளந்து இவ்வானை ஒற்றியூர் நீங்களாக கொள்க அப்படின்னு அந்த ஓலையில எழுதப்பட்டிருந்ததை பார்த்து வியந்து அந்த ஊருக்கு ஒற்றியூர், அதாவது விலக்கு அளிக்கப்பட்ட ஊர் அப்படின்னு இறைவனுக்கு எழுத்தறியும் பெருமாள் அப்படின்னு பெயரானது. இந்த செய்தி பெரிய புராணத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. 27 நட்சத்திரங்கள் இங்க சிவபெருமான வழிபட்ட 27 நட்சத்திர லிங்கங்களா இருக்குது. நந்தி தேவருக்காக சிவபெருமான் பத்ம தாண்டவம் ஆடின தலம் தான் இது. திருவொற்றியூர்ல வசித்த ஏலேல சிங்கர் அப்படின்றவர் மன்னனுக்கு கொடுத்ததுக்காக மாணிக்க நகைகள் வச்சிருந்தாரு. அந்த சமயம் காசிலிருந்து வந்த சிவபக்தர்கள் 2 பேருக்கு அந்த மாணிக்கத்தை கொடுத்துட்டாரு. மன்னன் ஏலேல சிங்கர்கிட்ட மாணிக்கத்தை கேட்டப்போ அவர் செஞ்ச அறியாது திகைச்சு போய் நின்னாரு. அப்போ சிவபெருமானே அவருக்கு மாணிக்கத்தையும் கொடுத்து அருள் செஞ்சாரு. அதனால இவர் மாணிக்க தியாகர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. சுந்தரர் சங்கிலியார திருமணம் செஞ்சு கொண்டு இந்த தலமான மகிழ மரத்துக்கு முன்னால நான் உன்னை பிரியேன் அப்படின்னு சங்கிலியார்கிட்ட சத்தியம் செஞ்சு இந்த தலை எல்லையை தாண்டினதுமே தன்னோட கண் பார்வையை இழந்துட்டாரு. வட்டப்பாறை அம்மன், அதாவது காளி சந்நிதி. இந்த அம்மன் ஒரு காலத்துல ரொம்ப உக்கிரத்தோட இருந்ததாகவும் பலிகளை கொண்டதாகவும் ஸ்ரீ ஆதிசங்கரர் இங்க வந்து அம்பாளோட உக்கிரத்தை தணிச்சு சாந்தப்படுத்தியதாகவும் வரலாறு சொல்லுது. பட்டினத்து பெருமானுக்கு பேய் கரும்பு இனித்த இடம் தான் இது. அதனால தனக்குரிய இடம் இதுதான் முடிவு செஞ்சு கடற்கரை ஒட்டிய இந்த இடத்துல சமாதியானார்னு சொல்லுது வரலாறு. பட்டினத்தார், காளமேகம், அருணகிரிநாதர், தியாகையர், முத்துசுவாமி தீட்சிதர் இவங்க எல்லாரும் சுவாமி மேலேயும் அம்பாள் மேலேயும் பாடல்களையும் கீர்த்தனைகளையும் பாடியிருக்கிறாங்க. திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி உடனுறை வடிவுடையம்மன் கோவில் தமிழகத்துல இருக்கக்கூடிய ரொம்ப பழமையான சிவாலயங்கள்ல ஒண்ணு. இங்க வடிவுடையம்மன் பெயருக்கு ஏற்றது மாதிரியே ரொம்ப அழகே வடிவான கருணை பொங்கக்கூடிய முகத்தோட ஞான சக்தியை வீற்றிருந்து அருள் கொடுக்கிறா. தினமும் உச்சிக்காலை பூஜையப்போ சிவப்பு நிற புடவையை சாத்தி பலாப்பழத்தை நைவேத்தியமா வச்சு வேண்டுறவங்களோட வேண்டுதல் எல்லாமே நிறைவேறிடும் அப்படின்றது நம்பிக்கை. திருவொற்றியூர்ல இருக்கக்கூடிய ஆதிபுரீஸ்வரர் தான் பூமியில உருவாக்கப்பட்ட முதல் சிவரூபம்னு சொல்லப்படுது. 27 நட்சத்திரத்துக்கும் 27 லிங்கங்கள் இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. 63 நாயன்மார்களுக்கும் இங்க சிலை இருந்தாலும் இவங்கள 4 பேர்ல ஒருத்தரா போற்றப்படக்கூடிய சுந்தரரை முக்கியமா கருதப்படுது. இந்த தளத்துலதான் சுந்தரருக்கு சிவபெருமானே திருமணம் செஞ்சு வச்சதா புராணங்கள் சொல்லுது. சென்னைக்கு கிட்டக்க இருக்கக்கூடிய ரொம்ப பிரசித்தி பெற்ற 1000 ஆண்டுகள் பழமையான கோவில் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவில் தான். திருவாரூரை மாதிரி இங்கேயும் தியாகராஜர்ன்ற திருநாமத்தோட ஈசன் காட்சி கொடுக்கிறாரு. ஈசனோட திருவிளையாடல் மதுரையில மட்டும் இல்லை, இங்கேயும் நடந்திருக்கு. சுந்தரர் திருக்கல்யாணத்தை பத்தி பார்ப்போம். வழக்கமா திருவிழா அப்படின்னா சுவாமிக்கும் அம்பாளுக்கும் தான் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறும். ஆனா திருவொற்றியூர் மாசி பிரம்மோற்சவ விழாவுல சிவபெருமானுக்கும் அம்பிகைக்கும் திருக்கல்யாணம் நடக்காது. அதுக்கு பதிலா சுந்தரருக்கே திருக்கல்யாண வைபவம் நடத்தப்படுது. இதற்கும் சிவன் ஆடின திருவிளையாடல் தான் கதையா சொல்லப்படுது. சிவபெருமானோட திருவிளையாடலையும் சேர்த்து பாத்திரலாம் அம்பாளை பற்றி பாக்குறப்போவே. சிவபெருமானுக்கு கிட்டக்கையே இருந்து தொண்டு செஞ்சு வந்த சுந்தரர் தேவலோகத்துல இருந்தப்போ தேவ மங்கையர் 2 பேருக்கு மேல காதல் கொண்டாரு. அம்பிகையோட பணிப்பெண்களான அவங்களுக்கும் சுந்தரர் மேல காதல் வந்தது. சுந்தரரை திருமணம் செய்யவும் அப்படின்னு விரும்பினாங்க. இதனால 3 பேருமே பூலோகத்துல வந்து பிறந்தாங்க. 2 பெண்கள்ல ஒருத்தர் திருவாரூர்ல பறவை அப்படின்ற பெயர்லையும் இன்னொரு பெண் சங்கிலி அப்படின்ற பெயர்ல திருவொற்றியூர்லயும் பிறந்தாங்க. திருவாரூர் சென்ற சுந்தரர் அங்க பறவைய காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. சில நாட்கள்லயே அவரை தனியா விட்டுட்டு சிவ தலங்கள்ல தரிசனம் செய்யறதுக்காக யாத்திரைக்கு புறப்பட்டாரு. திருவொற்றியூர் வந்தப்போ சங்கிலியோட சிவ சேவையில மனதை பறிக்கக்கூடிய சுந்தரரை எல்லாரையுமே திருமணம் செய்ய விரும்புறாங்க. சங்கிலியோட கனவுல சிவன் தோன்றி சுந்தரர் மணந்து கொள்ளும்படி சொல்றாரு. ஆனா சங்கிலியோ சுந்தரருக்கு ஏற்கனவே திருமணமாகி திருவாரூர்ல ஒரு மனைவி இருக்கிறா, அதனால அவர் என்னை விட்டு பிரிந்து சென்று விடுவார், என்னை பிரியாமல் இருக்கிறதுக்காக சத்தியம் செஞ்சு கொடுத்தால் திருமணம் செஞ்சு கொள்ள சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொன்னா சங்கிலி. சங்கிலிக்காக சுந்தரர்கிட்ட தூதா போன சிவபெருமான் சங்கிலி என்ன சொன்னாலோ அதை அப்படியே சுந்தரர்கிட்ட சொல்றாரு. ஆனா சுந்தரரோ, நான் ஊர் ஊரா போய் ஈசனை பற்றி பாடுறவன், நான் எப்படி ஒரே இடத்துல இருக்க முடியும்னு கேக்குறாரு. சங்கிலிய திருமணம் செய்யவும் செய்யணும், அதே சமயம் சத்தியம் செஞ்சா அதை காப்பாற்றாம என்னால இருக்கவும் முடியாது, என்ன செய்யறது அப்படின்னு சிவபெருமான் கிட்டே ஆலோசனை கேட்டார் சுந்தரர். கடைசியா ஒரு முடிவுக்கு வந்த சுந்தரர், நான் அவளை பிரிய மாட்டேன் அப்படின்னு சத்தியம் செய்யறாரு.
சிவன் முன்னாடி சத்தியம் செஞ்சாதானே மீற முடியாது. நான் சத்தியம் செய்யக்கூடிய நேரத்துல நீங்க மகிழ மரத்தடியில ஒளிஞ்சுக்கோங்கன்னு சொன்னாரு. சுந்தரர்கிட்ட சரின்னு ஒப்புக்கொண்டாலும் இந்த தகவலை சங்கிலி கிட்ட போய் சொல்லிட்டாரு சிவபெருமான். இதனால திருமணம் நடக்கக்கூடிய சமயத்துல மனுஷங்களான நாம தெய்வ சந்நிதியில சத்தியம் செய்யறது சரியா இருக்காது. அதனால எல்லாரும் வாங்கன்னு சொல்லி மகிழ மரத்தடியில ஒளிஞ்சிருக்கக்கூடிய சிவபெருமான் முன்னாடி சத்தியம் செய்ய சொல்லி கேட்கிறா சங்கிலி. சுந்தரரும் வேற வழி இல்லாம மகிழ மரத்தோட அடியில ஒளிஞ்சிருந்த சிவனை 3 தடவை வலம் வந்துட்டு சத்தியம் செஞ்சு கொடுத்து சங்கிலியை திருமணமும் செஞ்சுக்கிறாரு. மாசி மகத்தன்னைக்கு சுந்தரரோட திருக்கல்யாணம் நடைபெற்றது. அடியாருக்காக சிவபெருமானே தூது சென்று சுந்தரரோட திருமணத்தை திருவிளையாடலும் புரிஞ்சு முன்னாடி நின்று நடத்தி வச்சாரு. இதை கொண்டாடக்கூடிய வகையில ஒவ்வொரு வருஷமும் பிரம்மோற்சவ விழால நிறைவு நாள்ல மகிழ மரத்தடியில சிவபெருமான் காட்சி தரக்கூடிய உற்சவம் மகிழடி சேவை உற்சவமா நடத்தப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு இன்னொரு அம்மனோட வரலாறு பத்தி பார்ப்போம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.